1958 August 29 இந்த நாளில் ஒரு லெஜண்ட் பிறந்திருக்காருன்னு சொன்னால் நீங்கள் நம்ப முடியுமா? நம்பி தாங்க ஆகணும். அது வேறு யாரும் இல்லை, dancer, musicer, creator, singer, the legend Michael Jackson. அவரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அமெரிக்காவில் கருப்பினம் வெள்ளையினம்னு இருக்குங்க. அமெரிக்காவில் கருப்பின தடைகள்லாம் இருந்திருக்கு. நம்ம ஊரில் ஜாதி, ரிலீஜியன் அந்த மாதிரி இருக்குல்ல, அது போல தான் அமெரிக்காவில் இருந்திருக்கு. ஒரு சாதாரண குடும்பத்தில் 8வது பர்சனாக பிறக்கிறாரு மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சனுடைய வீட்டில் ரேண்டமாக அவங்க அம்மா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அவருக்கு சிங்கிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சின்ன வயசுல டான்ஸ் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ரொம்ப துருதுருவாக இருந்திருக்காரு மைக்கேல் ஜாக்சன். இதெல்லாம் பார்த்தா அவங்க அம்மா இவரை எதெல்லாச்சும் ஒரு கிளப்ல போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில எல்லாம் கருப்பின மக்களை வெள்ளையின மக்கள் முன்னாடி டான்ஸ் ஆடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் லைக் ஒரு குரங்கு மாதிரி, இப்போ நம்ம முன்னாடி ஒரு குரங்கு டான்ஸ் ஆனால் நம்ம எவ்வளோ ரசிப்போம், அந்த மாதிரி தான் அந்த காலத்துல நடந்திருக்கு. கருப்பின மக்களை பெருசா யாரும் மதிக்க மாட்டாங்க, அவங்க கிட்டவும் போக மாட்டாங்க, அவங்கள ஒரு தீண்டத்தகாத மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த மைக்கேல் ஜாக்சன் நம்ம எப்படியாவது ரொம்ப பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சு அவருடைய டேலண்ட்டை வெளிப்படுத்துறாரு. ஒரு 100 பேர் டான்ஸ் ஆடினாலும் அந்த இடத்துல தனியா தெரிவாரு மைக்கேல் ஜாக்சன். இதெல்லாம் பார்த்தா அவங்க அப்பா இவனை எப்படியாச்சும் பெரிய ஆள் ஆகணும்னு இவருக்கு நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மைக்கேல் ஜாக்சனுக்கு நிறைய ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நல்லா கத்துக்கிட்ட மைக்கேல் ஜாக்சன் டான்ஸ்ல வேற லெவல்ல டான்ஸ் ஆடுறாரு. அவர் நடந்து வந்தாலே ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு வரா மாதிரி தான் ஒரு எல்லாருக்கும் தோணுமே. அது மட்டும் இல்லாம நம்மள கருப்பினம் மக்கள்னு ரொம்ப தாழ்த்துறாங்க, நம்ம இதுல வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆளா வரணும்னு அவருடைய முயற்சியை வந்து உறுதிப்படுத்துறாரு. அந்த முயற்சியில அவரை வெற்றியும் பெறுறாரு. 25 வயசுல த்ரில்லர்னு ஒரு சாங் பாடி ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. ஒரு நாள் அவர் 8 கிராமி அவார்டு வாங்குறாரு. வேர்ல்டு மியூசிக் அவார்டே 16 வாங்கியிருக்காரு. வீடியோ மியூசிக் அவார்டு 18 வாங்கியிருக்காரு. 38 கின்னஸ் ரெக்கார்டும் வாங்கியிருக்காரு. அவர் கிங் ஆஃப் பாப் அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்தாங்க. இதெல்லாம் இருக்க அவருக்கு 150 வருஷம் வாழணும்னு ரொம்ப ஆசை. அவருக்கு உடல்ல ஏதாச்சும் உறுப்பு பழுதானா ஒரு 200 பேர் அவருக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முக அமைப்பு நிறைய வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காரு. அவருடைய ஃபேஸ், அவருடைய கலர், அவருடைய நோஸ் அந்த மாதிரிலாம் நிறைய பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காரு. பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் அழகுக்காக பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஒரு ஸ்டேஜ் மேலே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப அவருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவர் நிறைய பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் நிறைய டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப அவரோட பேக் பெயினும் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவர் வந்து டேப்லெட்ஸ், பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த மாதிரியெல்லாம் நிறைய உடல்ல எடுத்துக்கிட்டாரு. அவருடைய பர்சனல் லைஃப்ல போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 2 கல்யாணம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் அவரை விட்டு போயிட்டாங்க, செகண்ட் ஒய்ஃபும் அவரை விட்டு போயிட்டாங்க. அவருக்கு 3 குழந்தைங்க. அவருக்கு குழந்தைங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் நெவர்லேண்டுன்னு ஒரு சில்ட்ரன்ஸுங்களுக்காகவே ஒரு பார்க் மாதிரி வடிவமைக்கப்பட்டார். பர்சனல் லைஃப்ல வந்து அவர் சந்தோஷமா இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவரோட பர்சனல் லைஃப்ல லீட் பண்ணிட்டு இருந்தார். அவர் ரொம்ப ஒரு ஒய்ஃபும் போயிட்டாங்க, செகண்ட் கல்யாணம் பண்ணும்போது அவங்களும் போயிட்டாங்க. ஸோ சில்ட்ரன்ஸ் எல்லாம் இவர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். குழந்தைங்களுக்காக அவர் வந்து எல்லாமே எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருந்தார். அந்த பார்க்கில் அனிமல்ஸு, சிங்கம், நிறைய ஒரு பாம்பு, ஒரு பார்க் மாதிரி இருக்குங்க. அவருடைய வீடே வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்கும். இவருக்கு வந்து 150 வருஷம் வாழணும்னு ரொம்ப ஆசைங்க. இவர் வாழ்ந்தது 50 வயசு வரையும் தான். எப்படிம்மா இவர் இறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டாக்டர் ரெக்கமெண்ட்ஸில் பெயின் கில்லர், டோசேஜ் அந்த மாதிரி நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவர் வந்து ஒரு சாப்பாடை சாப்பிடணும்னு அப்படின்னாலே ஒரு லேபுக்கு போயிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த சாப்பாடை வந்து அவர் சாப்பிடலாமா, எந்த மாதிரி ஒரு புரோட்டீன் கிடைக்கும் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி தான் அவருக்கு சாப்பாடே கொடுப்பாங்க. நிறைய அவங்க வீட்டில் நிறைய டாக்டர்ஸ், ஸ்டைலிஷ் நிறைய பேர் அவரை பார்த்துக்கவே அவருக்கு வீட்டுக்குள்ளவே நிறைய பேர் இருந்திருக்காங்க. 2009 June 25 காலையில் ஒரு 3 மணி அளவில் அவர் வந்து இறந்துட்டாருன்னு அப்படி ஒரு நியூஸ் அப்படின்னு ஒரு நியூஸ் வருதுங்க. ரொம்ப ஆச்சரியமா உலகமே அப்படி ஸ்தம்பித்து போன மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங். 150 வருஷம் வாழணும்னு நினைச்சவர் 50 வயசுலேயே இறந்துட்டாருன்னு ஒரு எல்லாருமே ரொம்ப சோகமா இருந்தாங்க. அந்த ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பார்த்தப்போ, அந்த டைம்ல ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பார்த்தப்போ ஆன்லைன்ல ஸ்கிராச் ஆச்சுன்னு சொல்றாங்க. சர்வரே அப்படியே ரொம்ப ஸ்டாப் ஆயிடுச்சு. அவரை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிற அந்த டைம்ல சர்வரே ஸ்டாப் ஆயிடுச்சு, ஆன்லைன்ல ஒர்க் ஆகல, அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்ததுங்க. அவரை இழந்தது இந்த உலகத்துக்கு ரொம்ப ஒரு பெரிய இழப்பு தான் நான் சொல்ல முடியும். அமெரிக்காவில் இனத்தடைகளை உடைத்து பாப் இசையில் பரிமாண வளர்ச்சி ஆழமாக பதித்த அவருக்கு பாப் மன்னர் என பட்டம் பெற்றாருங்க. அவரு கலரால எங்களை தாழ்த்துறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கும் திறமை இருக்கு, எங்களாலே முடியும் அப்படின்னு சொல்லி சாதிச்சவர் தான் மைக்கேல் ஜாக்சன். அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாலும் அவர் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காருன்னு நினைக்கிறோம். மைக்கேல் ஜாக்சன் அவருக்கு ஆகஸ்ட் 29ஆம் தேதி பர்த்டே வரப்போகுதுங்க. ஸோ உங்களுடைய விஷயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரியை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.